குண்டலினி 48 நாட்கள் முடித்துவிட்டேன். முதுகுத்தண்டின் வழியே தலைக்கு ஏறியதை உணர்ந்தேன். பயிற்சியின் போது ஆனந்தமாக இருந்தது. இதற்கு மேல் குண்டலினியின் பலன் பலம் எப்படி இருக்கும்? இதனை எப்படி உடலில் நம்முள் தற்காத்து கொள்வது?
அதாவதுங்கய்யா, இப்போ நான் வந்து அதை சொன்னேன்னா மாயையாக போயிடும் உங்களுக்கு. நீங்கள் கற்பனை உலகத்துக்கு போயிடுவீங்க. நான் குண்டலினின்னு ஒன்று கொடுத்துருக்கேன், அதில் உங்களுக்கு செயல்படுது, நல்ல ஒரு விஷயம். முதுகுத்தண்டு வழியாக ஒரு உணர்வு ஃபீல் பண்ணுறீங்க. அதை நீங்கள் யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அடுத்தவங்க போய் மாயையில் மாட்டிப்பாங்க, அப்படியே நினச்சிட்டே உட்காந்துருப்பாங்க. ஐயோ முதுகுத்தண்டில் லைட்டாக கிருகிருன்னு இருக்கே, குறுகுறுன்னு இருக்கேம்பாங்க. இதெல்லாம் பேசக்கூடிய விஷயமே கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. இதை வந்து பேசாதீங்க வெளியில். இது வந்து உண்மையை சொல்லணும்னா ஒரு படி மேலே போய் உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் பெட்ரூமில் நடக்கிற விஷயம், இதை நீங்கள் வெளில பேசுவீங்களா? பேசக்கூடாது. இதை நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, எவன் கேட்குறானோ அவனுக்கு பிரச்சனையாயிடும். அவனுக்கு குண்டலினி சக்தியே ஏறாமல் போயிடும். அவன் அந்த மாயையில் போய் உங்களுக்கு வந்து அனுபவத்தை அவனும் நினச்சிட்டே உட்காந்துருப்பான், ஐயோ எனக்கு இப்படி வந்துச்சா, எனக்கு இப்படி வந்துச்சா. அதனால தான் நம்ம வந்து எதுவுமே நம்ம கிளாஸ்லாம் முடிச்சுட்டு அதெல்லாம் பற்றி பேச சொல்ல மாட்டோம். அவங்கவுங்களுக்கு வந்துச்சா, அவங்கவுங்க அனுபவிச்சிங்களா, என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்திருக்கிற அந்த விஷயம், இப்போ இந்த கேள்வி கேட்ட அன்பருக்கு சொல்கிறேன், வந்திருக்கிற விஷயம் அற்புதமான விஷயம், நல்ல விஷயம். இது 48 நாள் இல்லை, நீங்கள் வாழ்நாள் முழுவதும் செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அது ஒவ்வொரு படிநிலையாக அதுவே திறக்கும் எல்லாத்தையும். நீங்கள் அதெல்லாம் டிஸ்கஸே பண்ணாதீங்க, கேள்வியெல்லாம் கொண்டு வராதீங்க. அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே போயிட்டே இருங்க. அது குண்டலினி மேலே எழுந்தால் ஆட்டோமேட்டிக்காக உங்களை ஞானத்துக்கு அதுவே கொண்டு போயிடும். ஒரு உண்மையான ஒரு சித்தருக்கு முன்னாடி போய் நீங்கள் நின்னீங்கன்னா உங்களோட குண்டலினி எங்கே இருக்குன்னு அவருக்கு தெரியும். பார்த்துட்டு அவர் பிளஸ் பண்ணுவார். ஒரு கோயிலுக்கு போய், நல்ல ஒரு கோயிலுக்கு, நல்ல சக்தி மிகுந்த ஒரு டெம்பிளுக்கு போய் கரெக்டாக போய் இப்படி அந்த அதிர்வலை இருக்கிற இடத்துல உட்காந்திங்கன்னா உங்கள் குண்டலினி நல்லா ரைஸ் ஆகும். ஸோ குண்டலினிங்கிறது ஒரு ஆற்றல். அந்த ஆற்றல் மேல் நோக்கி ஓடும்போது வாழ்க்கையே பியூட்டிஃபுல்லாக மாறும். உங்களோட கஷ்டங்கள்லாம் நீங்கும். இந்த நவக்கோள்களோட ஆதிக்கம் பற்றி பேசியிருந்தீங்களா, அந்த கோள்களோட ஆதிக்கம்லாம் குறைஞ்சிடும். ஏன்னா எல்லா சக்தியும் மேல் நோக்கி வருது. கீழ் நோக்கி சக்தி போகும்போது தான் அந்த கோள்லாம் ஆதிக்கம் பண்ணும். புவியீர்ப்பு விசையில் நீங்கள் இழுத்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஆதிக்கம் செலுத்தும். அதே மேல் நோக்கி போயிட்டீங்கன்னா எல்லாமே மாறிடும். வந்த அனுபவம் ரொம்ப நல்ல அனுபவம். இந்த அனுபவத்தை அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு கோழி அடக்காக்குற மாதிரி வாழ்க்கையில் அப்படியே செய்யுங்க. நான் ஏன் 48 நாள் சொன்னேன்னு தானே உங்களுக்கு அடுத்த ஒரு கேள்வி வரும். ஐயா நீங்கள் தான் 48 நாள் சொன்னீங்க. உங்களோட இலக்கு குண்டலினியை மேலே எழுப்புவது உங்களுடைய இலக்கு அல்ல. 48 நாள் குண்டலினியை செய்யணுங்கிறது உங்கள் இலக்கு அல்ல. உங்களோட இலக்கு ஞானம் அடைய வேண்டும். அப்போ ஞானம் அடைகிற வரைக்கும் குண்டலினி பயிற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஆனால் நான் அதை அப்படி சொல்லி கொடுத்தேன்னா நீங்கள் செய்யவே மாட்டீங்க. 4 நாளைக்கு மேலே செஞ்சுருக்க மாட்டீங்க. அதனால தான் உங்களை ஒரு 48 நாள் பழகிறதுக்கு விட்டேன். ஸோ வாழ்க்கையில் கண்டினியூ பண்ணுங்கள்.
ஐயா, மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கான தியான முறை எவையேனும் உள்ளதா? அவ்வாறு உள்ளவர்களை நாம் செய்யும் தியானம் மூலம் சரி செய்ய முடியுமா? அவர்களை எவ்வாறு அந்நிலையில் இருந்து மாற்ற முடியும்?
அது மனதை கடக்கணுன்னாலே அதுக்கு மனம் இருக்கணும். மனம் குழம்பி போச்சுன்னா அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுங்க. சித்தம் கலங்கிடுச்சு அப்படின்னா சித்த பிரம்மை. சித்த பிரம்மை ஆயிடுச்சுன்னாலும், அதாவது ஆன்மீகத்தில் போய் ஒரு தடவை பைத்தியம் ஆயிட்டாங்கன்னா அவங்கள திருப்பி ரிலீஸ் பண்ண முடியாது. அவ்வளோதான். அது ஒன்ஸ் பல்பு ஃபீஸானால் ஃபீஸானதான், ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் இந்த மார்க்கம் வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம்னு பொத்தி பொத்தி வச்சுக்கிட்டு சொல்லித்தரோம் பார்த்து பார்த்து. கொஞ்சம் போய் நீங்கள் தப்பாக எங்கேயாச்சும் லாக் ஆனீங்கன்னா உங்களுக்கு பைத்தியம் முடிச்சிடும். அந்த பைத்தியத்துக்கு வந்து யாராலையுமே ரெக்கவர் பண்ண முடியாது. இயற்கையாகவே ஒருத்தவங்களுக்கு மென்டல் டிசார்டர் இருக்குன்னா அவங்களுக்கு வந்து பிட்யூட்ரி ஃபீனியல் கிளாண்டோட ஆதிக்கம் வந்து போச்சு. நான் யாருன்னு மறந்து ஒரு பைத்தியம் கத்துதுன்னா ஒன்றுமே இல்லை, ஃபீனியல் கிளாண்டு வீக்கு. ஃபீனியல் கிளாண்டுக்கும் பிட்யூட்ரி கிளாண்டுக்கும் இன்னும் ட்ரீட்மெண்ட் கிடையாது, யாரும் இன்னும் கண்டுபிடிக்கல. ஸோ இந்த ஃபீனியல் கிளாண்டு நல்லா வேலை செஞ்சால் தான் நான் யாருன்னு எனக்கு சொல்ல முடியும். இப்போ நான் ஞானி பிருந்தாவனர்னு நான் இப்போ சொல்கிறேன்னா அது எங்கே ஸ்டோர் ஆகிருக்குன்னா ஃபீனியல் கிளாண்டில் தான் இருக்குது. இப்போ என்னுடைய அனுபவத்தை நான் ஷேர் பண்ணுறேன்னா அது எங்கே இருக்குது? இப்போ நீங்கள் என்ன சாப்பிட்டு வந்தீங்க காலையிலன்னு கேட்குறேன். நீங்கள் ஐயா 4 இட்லி சாப்பிட்டேன். இது எங்கேருந்து நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் ஃபீனியல் கிளாண்ட்லேருந்து சொன்னீங்க. அப்போ பைத்தியத்துக்கு சொல்ல தெரியாது. அப்போ அந்த ஃபீனியல் கிளாண்டு அவுட். இது வந்து சந்திரன்னு சொல்லுவோம். இந்த ஃபீனியல் கிளாண்டுக்கு பேர் என்ன? சந்திரனோட ஆதிக்கத்தில் தான் அந்த ஃபீனியல் கிளாண்டு இயங்குது. சந்திரனோட ஆதிக்கத்தெல்லாம் கொண்டு வரணுங்கிறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. இப்போ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பல தர்காலெலாம் படுத்து கிடப்பாங்க ஒரு மாதம் 2 மாதம், அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகும். ஸோ அந்த கிளாண்டு வந்து ஆக்டிவேட் ஆகணும், அது ரொம்ப டஃப். ஸோ நம்மளே எனக்கு தெரிஞ்சு நம்மளே பைத்தியமாக தான் இருக்கும். இன்னும் நம்ம கொஞ்சம் அரை பைத்தியம், அது முழு பைத்தியம். ஆனால் அரை பைத்தியமாக இருக்கிற நம்ம வந்து நம்ம பைத்தியத்தை க்யூர் பண்ணிக்கிறதுக்காக இங்கே வரோம். முழு பைத்தியத்தெல்லாம் விட்டுருவோம்.
வேறு வழி இல்லை. நம்ம வந்து முதல்ல நமக்கு தொண்டு பண்ணிப்போம், ஊருக்கு தொண்டுலாம் அப்புறம் வச்சுப்போம். என்கிட்டலாம் கேட்பாங்க, ஐயா என்னென்னமோ இருக்குது, நீங்கள் ஏதாச்சும் ஒரு இந்த உலக தொண்டெல்லாம் செய்யலாமேன்னு. நான் முதல்ல எனக்கு தொண்டு பண்ணுறேன், என்னை நம்பி வரவனுக்கு தொண்டு பண்ணுறேன், அதோட போதும். உலகம் அது பட்டியே இருக்கட்டும். ஏன்னா நம்ம சொல்லிலாம் விவேகானந்தர் போன்று பெரிய பெரிய ஆளுங்க சொல்லியே திருந்தலை, ஒரு ஞானி பிருந்தாவனை சொல்லி திருந்தாது. தயவு செஞ்சு எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. நம்மளோட டைம் என்ன தெரியுமா? என்னை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா சிம்பிளாக வாழுங்க. முதல்ல உங்களுக்கு நீங்கள் தொண்டு பண்ணீங்க, உங்களோட உடம்புக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக செய்யுங்க. உங்களோட உயிருக்கு தேவையான தொண்டு தியானம் பண்ணுங்க. அதற்கு அப்பாற்பட்டு தொண்டு என்ன தெரியுமா? அதற்கு அப்பாற்பட்டு உங்களை யாராச்சும் நம்புனாங்கன்னு வச்சுங்களேன், நம்பிக்கை துரோகம் பண்ணாமல் அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுங்கள். நம்புனவங்களுக்கு கண்டிப்பாக ஞானி பிருந்தாவனரை யார் ஒருத்தவங்க நம்பி என் பேரை சொல்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் தொண்டு செய்கிறேன். மற்றவங்களை பற்றி எனக்கு அக்கறையும் கிடையாது, கவலையும் கிடையாது. நீங்களும் அப்படியே வாழுங்க, லைஃப் நல்லாயிருக்கும்.
பிரம்ம முகூர்த்த நேரம் நாட்டுக்கு நாடு வேறுபடுகின்றது. இதை எவ்வாறு அறிந்து கொள்வது?
ரொம்ப சிம்பிளுங்கய்யா. சூரிய உதயத்திற்கு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தம். இப்போது சில காம்ப்ளிகேட்டட்லாம் இருக்குது. இப்போ ஃப்ரான்ஸ் எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கிங்களேன், இப்போ நம்ம ஏஷியாவில் தான் வந்து இப்போ 12 மணி நேரம் இது கரெக்டாக சூரிய உதயம் வரும். இப்போ ஃப்ரான்ஸ் எல்லாம் அப்படிலாம் இருக்காது. ஒரு சில நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா வெறும் சூரிய உதயமே காலைல 11 மணிக்கு தான் வரும். 4 மணிக்கெல்லாம் இருட்டிடும். இருள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 மணி நேரம்லாம் இருக்கும். அப்போது நீங்கள் இந்த டயத்தில் போயிட்டு மாட்டிக்காதீங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் சூரியன் எப்பொழுது உதிக்கின்றதோ உதிக்கிறதுக்கு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி, இவ்வளோதான். அதான் பிரம்ம முகூர்த்தம். சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னாடி 1.5 மணி நேரம், அதுவும் பிரம்ம முகூர்த்தம் தான். ரெண்டுமே பிரம்ம முகூர்த்தம் தான். சரியா? 4:30 to 6ங்கிறது காமனாக சொல்லப்பட்டது, அதில் போய் சிக்கிக்காதீங்க. சூரிய உதயம் 6:30 மணிக்கு தான் இருக்குன்னா 5 to 6:30 தான் பிரம்ம முகூர்த்தம், 4:30 கிடையாது. இப்போ வந்து சூரிய உதயம் வந்து 6:30 மணி, 6:30. அப்போ 5 to 6:30 தான் பிரம்ம முகூர்த்தம் இப்போதைக்கு. ஏப்ரல் மேலே வந்து அப்படியே ரிவர்ஸ் பின்னால் போயிடும். 5:30க்கு சூரிய உதயம் வரும். இப்போ 5:30க்கு வரும்போதும் 4 to 5:30 அதான் பிரம்ம முகூர்த்தம்.